வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ப்ளஸ் டூ படித்தவர்களுக்கு இராணுவ தொழில்நுட்ப பிரிவில் வேலை, காலியிடங்கள் தொண்ணூறு. முழுமையான செய்தியை காண்போம். இந்திய இராணுவ தொழில்நுட்ப பிரிவில் இலவச பயிற்சி பெற்று அதிகாரியாக பணிபுரிய விரும்பும் திருமணம் ஆகாத ஆண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது பற்றிய விவரம் வருமாறு: பயிற்சியின் பெயர் tenth plus two technical entry scheme. காலியிடங்கள் தொண்ணூறு. வயது வரம்பு பதினாறரை முதல் பத்தொம்போதரை வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி physics, chemistry, math and mathematics பாடங்கள் அடங்கிய பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பள விகிதம் ரூபாய் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு டு ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. உடற்திறன் தகுதி பதினைந்து நிமிடத்திற்குள் ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரம் ஓடி கடக்க வேண்டும். புஷ்அப்ஸ் இருபது, சிட்டப்ஸ் இருபது, சின்னப்ஸ் எட்டு எடுக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். செங்குத்தான கயிற்றில் மூணு புள்ளி நாலு மீட்டர் தூரம் ஏற வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் ப்ளஸ் டூ மற்றும் ஜேஇஇ மெயின் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெற்றிருக்கும் மதிப்பெண்கள் மற்றும் எஸ்எஸ்பி நேர்முகத் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவர். எஸ்எஸ்பி நேர்முகத் தேர்வானது ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ என இரு கட்டங்களாக நடைபெறும். ஸ்டேஜ் ஒன் தேர்வில் உளவியல் மற்றும் குழு விவாதம் நடைபெறும். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஸ்டேஜ் டூவில் உடற்தகுதி தேர்வு, மருத்துவ தகுதி தேர்வு நடைபெறும். நேர்முக தேர்வு நடைபெறும் இடங்கள்: அலகாபாத், போபால், பெங்களூர் கர்நாடகா, கபூர்தலா பஞ்சாப். எஸ்எஸ்பி நேர்முக தேர்விற்கான கால் லெட்டரை டவுன்லோட் செய்து பெற்றுக்கொள்ளவும். பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு ஐந்து வருட பயிற்சி வழங்கப்படும். இதில் அடிப்படை இராணுவ பயிற்சி ஒரு வருடமும், இராணுவ தொழில்நுட்ப பயிற்சி மூணு வருடமும் வழங்கப்படும். இராணுவ அதிகாரிக்கான பயிற்சி ஒரு வருடம் வழங்கப்படும். ஐந்து வருட பயிற்சி முடித்த பின் இராணுவத்தில் லெப்டினண்டாக பணியமர்த்தப்படுவர். பயிற்சி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்ப ஆரம்பமாகும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot join Indian Army dot N I C dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பித்தவுடன் படிவத்தை பிரிண்ட் அவுட் செய்து கைவசம் வைத்துக் கொள்ளவும். எஸ்எஸ்பி நேர்முகத் தேர்வின் போது கல்வி சான்றிதழ், வயது சான்று, ஜேஇஇ மெயின் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பெண் சான்று ஆகியவற்றின் அசல் மற்றும் நகல்கள், ஆன்லைன் விண்ணப்ப பிரிண்ட் அவுட் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.